Sri பகவத் அவர்களே வந்து நாற்பது ஆண்டுகள் கடுமையான பயிற்சிக்கு பிறகு இறுதியாக இதை அடைஞ்சிருக்காங்க. அதை வந்து நம்ம இந்த மூணு நாளில் நம்ம வந்து அடைய போகிறோம். நாற்பதுன்னு நானூறு ஆண்டுகள் முயற்சி பண்ணால் கூட சரியான ரூட்ல முயற்சி பண்ணலன்னா ஞானம் கிடைக்காது. சரியான ரூட்ல முயற்சி பண்ணுனா அரை வினாடி போதுமானது. இந்த வீடை வாங்கிட்டேன்னா எனக்கு மன நிறைவு, இந்த கல்யாணத்தை பண்ணிட்டுனா மன நிறைவு, இந்த வேலை கிடைச்சா மன நிறைவு, இந்த இவ்வளோ செல்வம் சேர்த்துட்டுனா மன நிறைவு அப்படின்ட்டு பொருள் மூலமா தேடிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடுறவர்களும் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அது நிறைவடையவே அடையாது. ஞானம் பெற்றால் மட்டும்தான் அகத்துக்கான நிறைவே அங்கதான். மு ஏன்னா அவருக்கு நாற்பது ஆண்டுகள் ஆச்சுங்கிறதுனால மற்றவங்களுக்கு எந்த கால தாமதமும் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் எளிமைப்படுத்தி கொடுத்துருக்காரு.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
எத்தனையோ மகான்கள் ஞானம் பெறத்துக்காக எத்தனையோ காலங்கள் முயற்சி பண்ணி மிகப்பெரிய முயற்சிக்கு பிறகு பயிற்சிக்கு பிறகு இறுதியாக இதை அடைஞ்சிருக்காங்க. அதை வந்து நம்ம இந்த மூணு நாளில் நம்ம வந்து அடைய போகிறோம். Sri பகவத் அவர்களே வந்து நாற்பது ஆண்டுகள் கடுமையான தேடுதல், அதில் வந்து தன்னுடைய பதினெட்டு வயதில் தொடங்கிய ஆரம்பம் தன்னுடைய ஐம்பத்தி எட்டாவது வயதில் தான் நிறைவடையுது. நாற்பது ஆண்டு கால தேடுதல் அவருக்கு ஐம்பத்தி எட்டாவது வயதில் கிடைச்சிருக்கு. அப்படி கிடைச்ச அவர் வந்து ரொம்ப ஆனந்த கூத்தாடல, துள்ளி குதிக்கல. நாற்பது வருஷமா தேடின ஒரு விஷயம் ஒரு வினாடி கிடைக்குது. ஐம்பத்தி எட்டாவது வயசுல ஒரு வினாடியில கிடைக்குது. கிடைச்சோடனே இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது கிடைச்சிச்சின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணல, ரொம்ப ஆர்ப்பரிக்கல, எல்லாத்துலையும் போய் இது பண்ணல, ஆச்சரியப்பட்டார். என்ன ஆச்சரியப்பட்டார்னா, அரை வினாடியில் புரிந்து கொள்ள வேண்டிய இந்த ஞானத்திற்காகவா நாம் அரும்பாடுபட்டு விட்டோம் அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு. அவர் அப்படி ஆச்சரியப்பட்டதனுடைய விளைவு, இதை ஏன் நம்மளை மாதிரி மற்றவங்க கஷ்டப்படணும்னு என்ன இருக்கு, நம்ம வந்து எளிமையா மற்றவங்களுக்கு இந்த அரை வினாடியில் புரியுற மாதிரி கொடுக்க முடியாதா அப்படின்னு எடுத்த முடிவு தான் இந்த ஞானமுகம். ஐயாவை நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழுல சந்திச்சோம். ரெண்டாயிரத்தி ஏழு இறுதியில் ஒரு நவம்பர் டிசம்பரா இருக்கும்னு நினைக்கிறேன் சந்திச்சோம். சந்திச்சு அப்போ ஐயாட்ட வந்து நிறைய கேள்வி பதில் கேள்வி நிறைய கேட்டு பதில் வாங்கினோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு அந்த புரிதல் முழுவதுமாக எங்களோடு இணைவதற்கு ஆறு மாதங்கள் ஆச்சு. ஆறு மாதம் பல கேள்வி, பல இரவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆகிடும் பேசிட்டு இருப்போம். அது எல்லா கேள்வியும் அடங்குனதுக்கு எங்களுக்கு அடங்குறதுக்கு ஆறு மாதம் ஆயிடுச்சு. அவ்வளோ கேள்விகள் ஐயாட்ட அவ்வளோ பதில்கள் வாங்கணும். நம்ம எங்கிருந்து கேள்வி கேட்டாலும் ஐயாவுடைய பதில் நச்சுன்னு அந்த மையத்திலிருந்து வரும், அந்த உண்மையிலிருந்து வரும். அப்போதான் தோணுச்சு, இதை வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு போகணும். நீங்கள் வந்து நாற்பதுன்னு நானூறு ஆண்டுகள் முயற்சி பண்ணால் கூட சரியான ரூட்ல முயற்சி பண்ணலன்னா ஞானம் கிடைக்காது. சரியான ரூட்ல முயற்சி பண்ணுனா அரை வினாடி போதுமானது. அப்படிங்கும்போது தான் இது ஏன் மக்கள் கொண்டு போகக்கூடாது போது ஐயா வந்து ஞான முகாம்னு ஒன்று வைப்போம், வச்சுட்டு நம்ம இது மூன்று நாள் போதுமானது. மூணு நாள் அவங்க இங்கே தங்குனாங்கன்னா நம்ம வந்து வியாழக்கிழமை வந்து தங்கிட்டு இந்த இடத்தோட நபராக மாறி அவங்க வந்து இயல்பாக அப்போ தான் வந்து சகஜமாக கேள்வி கேட்க முடியும். அப்போ நீங்கள் தயக்கமே இல்லாமல் எல்லா கேள்வியும் கேட்கலாம். இப்போ நம்ம பேச போகிறது ஞானத்தை பற்றி மட்டும்தான் ஐயா பேச போகிறாங்க. கர்மா டாபிக் நேற்றோட முடிச்சிட்டாங்க. இப்போ ஞானத்தை பற்றி தான் பேச போகிறாங்க. இந்த உலகத்தில் ஞானம்ங்கிற நாம் அடை வாழ்க்கை ஒரு மனித குலத்தினுடைய லட்சியம் அப்படின்னா முக்தியோடு வாழ் வாழ்றதான் மனித குலத்தினுடைய லட்சியங்கிறது, முக்தியோடு வாழ்றதான். அப்போ முக்தினா என்ன, ஞானம்னா என்ன, எல்லா விஷயத்தையும் இப்போ ஐயா பேச போகிறாங்க. சரி, இதுக்கு நம்ம யார் வேணாலும் இதை ஞானம் அடைய முடியுமா? தகுதியே எங்களுக்கு வேண்டாமா? எனக்கு ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப பரிச்சயமாக இருக்க தேவையில்லையா? நிறைய பயிற்சி செஞ்சிருக்க வேண்டிய தேவையில்லையா? தியானங்கள் நிறையா பண்ணிருக்க வேண்டிய அவசியம் இல்லையா? இப்படி ஒரு கேள்வி எழுந்தா அப்படிலாம் இல்லை, சில தகுதிகள் தேவைப்படுது. அந்த தகுதிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய முதல் தகுதி நம்முடைய ஆர்வம், நாம் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம். இரண்டாவது தகுதி திறந்த மனதோடு அணுகுதல். ஏன்னா இந்த உலகத்துல நிறைய ஆன்மீக அமைப்பு இருக்கு, எத்தனையோ விஷயத்துக்கு நம்ம போயிருப்போம். நீங்க இன்னைக்கு இங்க வந்திருக்கீங்கன்னா இது ஆரம்பம் கிடையாது, நீங்க எப்பயோ ஆரம்பிச்ச பயணம், எங்கெங்கேயோ தேடி இருப்பீங்க. எல்லா மக்களும் தேடிட்டு தான் இருக்காங்க. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க மட்டும் தேடல, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க ஞானம் வேணும்னு தேடுறாங்க, சாதாரண மக்கள் மன அமைதி வேணும்னு தேடுறாங்க. அது இந்த மனசு இருக்கு பாருங்க, அது வந்து எவ்வளவு உள்ள போட்டாலும் வாங்கிக்கிட்டே இருக்கும். ஏன் பத்துல பத்துல பத்துலன்னு சொல்லிட்டு இருக்கும். அது உங்களுக்கு வந்து எப்ப அதனுடைய வேலையை முடிக்கும், எப்ப அது வந்து நிறைவடை, அது வந்து ஒருத்தங்க என்ன நினைக்கிறாங்க, தன்னுடைய மன நிறைவுங்கிறது வெளியே பார்க்குறாங்க. இந்த வீடை வாங்கிட்டேன்னா எனக்கு மன நிறைவு, இந்த கல்யாணத்தை பண்ணிட்டுனா மன நிறைவு, இந்த வேலை கிடைச்சா மன நிறைவு, இந்த இவ்வளவு செல்வம் சேர்த்துட்டுனா மன நிறைவு அப்படின்ட்டு பொருள் மூலமா தேடிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடுறவர்களும் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அது நிறைவடையவே அடையாது. ஞானம் பெற்றால் மட்டும்தான் அகத்துக்கான முடி நிறைவே அங்கதான் முடிவடையுது. அது வரலும் நிறைவே அடையாது. அந்த தருணம் தான் இப்போ உங்களுக்கு இப்போ இந்த மூன்று நாட்கள்ங்கிறது அதுதான். அதுலேயும் மிக முத்தாய்ப்பான ஒரு வகுப்பு அப்படிங்கிறது இந்த முதல் வகுப்பு தான். ஏன் அது இவ்வளவு தூரம் விளக்கம் கொடுக்குறேன்னா, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சு நீங்க தவற விட்டுறக்கூடாது இல்லையா? எதையோ நினைச்சிட்டு எதையோ பேசிட்டு ஒரு அற்புதமான பொக்கிஷம் உங்க முன்னாடி இருக்குது, ஆனா உங்க எண்ணம் வேற எங்கேயோ இருந்து அப்படி ஒரு வாய்ப்பு வந்து தவற விட்டுறக்கூடாதுங்கிறதுனால தான் இவ்வளவு நேரம் நான் இதை பத்தி பேசிட்டு இருக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஐயாவுக்கான நேரத்தை நம்ம கொடுத்துடணும். ஏன் அதை பேச நீங்க உங்களை தயார் பண்றதுதான் இப்ப என்னுடைய வேலையா இருக்கு. அதுக்காக தான் நான் இப்போ பேசிட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்து ஆறு மாசம் ஆச்சு, எனக்கு கிளியர் ஆகிறதுக்கு ஆறு மாசம் ஆச்சு. அரை வினாடி போதுங்கிறாரு. இந்த அரை வினாடி வந்து இந்த மூணு நாள் எப்போனாலும் நிகழலாம் உங்களுக்கு. அந்த அரை வினாடி எப்போ வரும்னு தெரியாது. ஸோ அது இப்பயா கூட இருக்கலாம். நம்ம தவற விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்றேன். திறந்த மனதோடு அணுகுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓப்பன் மைண்டோட அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க எம்டியா இருக்கணும். நீங்க பல கருத்துக்களால உள்ள சுமந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளவு ஒரு ஒரு அற்புதமான விஷயத்தை உள்ள கொடுத்தா கூட என்ன ஆகும்? உங்களை தாண்டி வலிஞ்சுதான் ஓடும், உங்களுக்குள்ள போகாது. நம்மள எப்படி எம்டி ஆக்குறது? எம்டி ஆகுன்னு நீங்க உள்ள இந்த கம்ப்யூட்டர் இருக்கக்கூடிய எல்லா எல்லா ஃபைலையும் தூக்கி வெளியே வைக்கணுங்கிற மாதிரி கிடையாது. அதை கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒரு ஒரு ஒன் ஹவர் என்ன பண்ணணும், ஆஃப் பண்ணி வைக்கணும். ஒன்லி நம்ம அறிவை மட்டும்தான் இங்க வச்சிருக்கணும். அறிவை வச்சு ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர எப்பயுமே இந்த மனசோட இயல்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, புதியதாக ஒரு தகவல் வரும்போது அந்த தகவல் பற்றி மற்ற இதுவரை யார் யாரெல்லாம் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த கம்பேரிசன்ங்கிறது மனதோட இயல்பு. புதுசா ஒன்று வரும்போது நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கிற சரக்கை வச்சு கம்பேர் பண்ணுவோம். அதனாலதான் இந்த எம்டியா இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் கேப்சர் பண்ணிடுவாங்க. நாங்களாம் ஒரு காலத்துல என்ன நினைச்சோம்னா, ஐயாவுடைய சப்ஜெக்டை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க ஓசோல நல்லா தேடி இருக்கணும், ரமணர்ல நல்லா தேடி இருக்கணும், வேதங்கள் எல்லாம் கரைச்சி குடிச்சிருக்கணும், தத்துவம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சோம். அப்படிப்பட்ட ஆளுங்கள்லாம் திரட்டி நாங்கள் ஒரு தடவை கேம்ப் நடத்துறோம். அவங்க புரிஞ்சுக்கிறது கூட மூணு நாள் நாலு நாள் ஆயிடுச்சு. அந்த கேம்ப்ல ஸ்பீக்கர் ஆபரேட்டரா ஒருத்தர் இருந்தார், படிப்பறிவு இல்லாத ஒரு பாமர மனிதர். அவரு அந்த முதல் வகுப்புலேயே புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா அவருக்குள்ள உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இல்லை, அவரு காலி பாத்திரமா இருந்தார். ஆனால் கொடுக்கப்பட்டது முழுவதும் ஏற்றுக்கொண்டார். ஓசோ, ரமணர், வேதங்கள், தத்துவம் எல்லாம் நிறைஞ்சவங்க வந்து காலி பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இருந்தாலும் விடல, அவங்கள காலி பண்ண வச்சுதான் அந்த உண்மையை நாங்க உள்ள கொடுத்தோம். அப்படி உங்களுக்கு தாமதமாக கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு வேட்பு, என்னுடைய வேட்பு. அதுதான் நான் இதை பத்தி பேசிட்டு இருக்கேன். மிகப்பெரிய என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மகான். இதுவரை ஞானத்தை இவ்வளவு எளிமையாக எவரும் கொடுத்ததில்லை என்பதை அடித்து என்னால் கூற முடியும். ஏன்னா அவருக்கு நாற்பது ஆண்டுகள் ஆச்சுங்கிறதுனால மற்றவங்களுக்கு எந்த கால தாமதமும் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இவர் எளிமைப்படுத்தி கொடுத்திருக்காரு. ஐயாவுடைய முதல் ஆங்கில நூல் don't delay enlightenment. இந்த தலைப்பு எவ்வளவு பொருத்தமான தலைப்பு தெரியுமா? ஞானத்தை தாமதமே படுத்தாதீங்க. ஏன்? நம்முடைய மனித குலத்தினுடைய இயல்பே ஞானம்தான். புதுசா ஒண்ணு வரலைங்க. புதியதாக பிறந்த குழந்தை முக்தியில தான் இருக்கு. புதிய எந்த குழந்தையும் வந்து கில்ட் ஆகுறதில்ல, போராடுறதில்ல, உள்ளுக்குள்ள வருத்தப்படுறதில்ல. அழுக வந்தா அழுகும், சிரிப்பு வந்தா சிரிக்கும், அப்பாவை அடிக்க அம்மாவை அடிக்கும், அம்மா மடி மேலேயே தூங்கும். இது இந்த இந்த கள்ளங்கபடமற்ற மனம்ங்கிறது எங்கிருந்துங்க வரும்? அது நம்முடைய இயல்பு, நம்முடைய மனித குலத்தினுடைய இயல்பு. நம்ம அறிவை கொண்டு தொலைத்து விட்டு இங்க உட்கார்ந்துருக்கிறோம். நாம நம்ம நாலேஜ் எல்லாம் வச்சுக்கிட்டு, நம் நாலேஜ்னால இன்பமா, நாலேஜ் அறிவுனால நம்ம கிடைத்த பொக்கிஷத்தை தொலைத்து விட்டு இங்க உட்கார்ந்துருக்கோம். எங்க கிடைக்கும் எங்க கிடைக்கும் தேடிட்டு இருக்கிறோம். மீண்டும் நாம் ஒரு பிறப்பு எடுக்கிறோம் அப்படின்னா அது இந்த ஞானம், வேற ஒண்ணுமே கிடையாது. அதுக்கான அற்புதமான வாய்ப்பு உங்க வாழ்க்கையில உங்களுக்கான டைம் அப்படிங்கிறது இதுதான். நீங்க உங்களை நீ உங்களை நீங்க வந்து ஆரோக்கியமாகவும் உங்களை நீங்க நல்லா வச்சுட்டாதான் நீ மத்தவங்க உதவியே செய்ய முடியும். நமக்குள்ளவே பல போராட்டங்களையும் பல குழப்பங்களையும் பல பிரச்சனைகளையும் வச்சுட்டு இருந்தோம்னா எங்க போய் வெளியே போய் மத்தவங்க உதவி செய்ய முடியும்? சோ நம்ம இந்த வாய்ப்பை யாரும் நலவு நழுவ விட்டுறாதீங்க.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.